கிளிமஞ்சாரோ என்று ஒரு நமக்கு தெரிஞ்சிருக்கும், பாட்டுல எல்லாம் கேட்டோம் இல்லையா, ஆப்பிரிக்கால. அங்க ஒரு ஆய்வு நடந்தது. அந்த ஆய்வின் முடிவு நேச்சர் என்கிற ஒரு பத்திரிகை. நண்பர்களை நல்லா தெரிந்து கொள்ளுங்க, உலகத்தின் அறிவியல் இதழ்கள்ல நம்பர் ஒன் இதழ் வந்து நேச்சர். நம்பர் ஒன், ஆயிரக்கணக்கான அறிவியல் இதழ்கள். அந்த நேச்சர்ல பப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா பெரும்பாலும் நோபல் பரிசு கிடைக்கும். சும்மா இல்ல, நோபல் பரிசு ஆர்டிகல் எல்லாம் அதுலதான் வரும். அந்த நேச்சர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு மூணு வருஷம் ஒரு ஆராய்ச்சி நடந்திருக்கு கிளிமஞ்சாரோல. என்ன ஆராய்ச்சி தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய ஆப்பிரிக்காவினுடைய பழங்குடி உணவுகளை ஆப்பிரிக்க இளைஞர்களை சாப்பிட வைத்து ஒரு ஆராய்ச்சி. ஒரு எழுபத்தி ஏழு பேரை எடுத்திருக்காங்க. எழுபத்தி ஏழு பேரை எடுத்து மூணு மாசம் ஆப்பிரிக்க பாரம்பரிய உணவு, மூணு மாசம் அர்பனைஸ்டு உணவு. முதல் மூணு மாசம் இது, அப்புறம் அடுத்த மூணு மாசம் urbanised French fries, burger, pizza, அதெல்லாம் அடுத்த மூணு மாசம். முதல் மூணு மாசம் என்ன தெரியுமா? மெபாகி, கிருபு, உகாலி, இதெல்லாம் ஆப்பிரிக்க வேர்டு. சார் இதெல்லாம் என்ன சார், என்ன தெரியும்? மெபாகி வாழைப்பழமும் தினையரிசியும், உகாலி சோளமும் மரவள்ளி கிழங்கும். இப்படி சிறுதானியங்களையும் நாட்டு அவர்கள் நாட்டு பாரம்பரிய உணவையும் புளிக்க வைத்து அதை கொடுக்குறாங்க. மூணு மாசம் மூணு மாசம் இந்த பக்கம் அர்பனைஸ்டு ஃபுட்டு. உலகத்தரமான ஆய்வுகள், எங்கெல்லாம் உடம்புல இன்ஃபிளமேட்டரி மார்க்கர்ஸ் இருக்கு, புற்று வருவதற்கான முதல் நிலை சாத்தியங்கள், ரத்தத்தில் வரக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் டெஸ்ட் பண்றாங்க. சாதாரண இல்ல. அந்த ஆராய்ச்சிகள் பண்ணவங்க அத்தனை பேரும் மிகப்பெரிய அறிஞர்கள். மூணு ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த வருஷம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி பப்ளிஷ் ஆயிட்டு என்ன சொல்லிட்டான் தெரியுமா? சிறுதானியமும் அந்த கேழ்வரகும் களியும் அந்த மரவள்ளி கிழங்கும் அந்த நாட்டு உணவுகள் சாப்பிட்ட இளைஞர்கள் அந்த காலத்தில் அத்தனை நோய்களுக்கும் எதிரான எதிர்பார்த்தலுடன் இருக்கிறார்கள். இந்த அர்பனைஸ்டு ஃபுட்டு சாப்பிட்டவனுக்கு அந்த எதிர்பார்த்தல் இல்லை. மரபு உணவுகளை உற்று பாருங்கள் என்று யார் சொல்கிறார்கள்? உலகின் அத்தனை ஆய்வறிஞர்களும் சொல்லியிருக்கான். இந்த ரிசல்ட் ஏப்ரல் இருபதாம் தேதி நேச்சர்ல பப்ளிஷ் ஆகுது. அடுத்த நாள் காலையில அமெரிக்காவிலிருந்து கார்னல் பல்கலைக்கழகத்துல இருக்கவர் எனக்கு போன் பண்ணி பேசுறாரு. சார், நீ பேசிட்டே இருந்த ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு, தயவு செய்து படிங்க, நேச்சருக்கு நான் சப்ஸ்கிரைபர் கிடையாது. உடனே போன் பண்ணி இன்னொரு நண்பர் கூட எனக்கு உடனே அந்த டிராஃப்ட் எடுத்து அனுப்பு, பிடிஎஃப் அனுப்பு. எடுத்து வாசித்து பார்க்க பார்க்க முழுதாக படிக்க முடியாத அளவுக்கு கண்ணீர், ஆனந்த கண்ணீர் நண்பர்களே. ஆனா நம்ம வந்து நம்ம இன்னைக்கும் அதை விமர்சிக்கிறவங்க இருக்காங்க. ஏ சிறுதானியத்துல என்ன வந்துட போகுது, என்ன செஞ்சிட போகுது, என்ன செய்யற போகுதுன்னா இதுதான் ரிசல்ட். இதை விட ஒரு பெரிய ஆய்வு நடக்க முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தலைமை ஆய்வு நிறுவனங்கள் நிறைய பேருக்கு நான் தொலைபேசியில பேசுறேன், இப்படி ஒரு ஆய்வை இங்கே செய்யுங்க, இங்க ஒரு சிறுதானியத்துல, நம்ம ஊர் தானியத்துல, நம்ம ஊர் கிழங்குல, நம்ம ஊர் அரிசியில இப்படியான ஒரு ஆய்வை செய்ய முடியுமா என்றால் தாராளமாக செய்ய முடியும். செய்வதற்கான மனம்தான் வேணும், செய்வதற்கான முனைப்பு தான் வேணும். எதற்கு நான் சொல்கிறேன் என்றால், இந்த அத்தனை உணவுகளும் நம் குடலுக்குள் இருக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்களுக்கு நலம் பயக்கின்றன.